ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் VIJAYBRINDHA_Official. இனி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு வந்து லைஃப்பில் வந்து பயங்கரமான ஒரு சம்பவம் நடந்திருக்குது. இது வரைக்கும் அந்த மாதிரி நடந்தது,
சிறப்பான தரமான சம்பவம்லாம் இனிமே தான் நடக்க போகுது அப்படின்ற மாதிரி ஒரு சம்பவம். எங்களை எவ்வளோ வச்சு செய்ய முடியுமோ அவ்வளோ வச்சு செஞ்சுட்டாங்க. ரொம்ப ஆசையாக எக்ஸைட்டடாக இருந்தோம். ஆனால் கடைசியில் இப்படி ஒரு பெரிய ஆப்பு வந்து எங்களுக்கு தூக்கி வைப்பாங்கன்னு நாங்கள் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல. அது வந்து
ஆனால் இது வரைக்கும் அந்த மாதிரி நடந்ததே இல்லை. எனக்கு தெரிஞ்சு ஃபஸ்ட் டைம். நான் அப்பயே சொன்னேன், வேணாம் பிருந்தா, அந்த மாதிரிலாம் பண்ணாத, எனக்கு பிடிக்காது, நான் சொல்கிறேன், நம்ம நேரில் போய் எதுவாக இருந்தாலும் வாங்கிக்கலான்றேன். கேட்கவே மாட்டேறான். என் பேச்சை என்னைக்கு அவ கேட்டுக்கிறான். செம்ம சரியானா. இந்தமாரி உங்கள் லைஃப்லேயும் நடந்திருக்கான்னு நான் கண்டிப்பாக நடந்திருக்காது.
நடந்து எங்களுக்கே நாங்கள் இப்படி நடக்கும்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. திடீர்னு அப்படியே ஒரு எல்லாருமே பண்ணுறாங்களே அப்படின்னு
இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பார்த்துருப்பீங்க நீங்கள் இந்த வீடியோலேயே. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆன்லைனில் வந்து பிருந்தா ஒரு கண்ணாடி வந்து ஆர்டர் பண்ணியிருந்தான். கூலிங் கிளாஸ். இதுதான் அந்த கூலிங் கிளாஸ் ஆர்டர் அது என்ன பாக்ஸ்ன்னு நான் காட்டுவேன். ஆனால் காட்டினா அந்த டேப் அடிப்பாங்களா, அதுலேயே இருக்குது அந்த என்ன
நாங்கள் வந்து தேவையில்லாமல் அந்த எப்பவுமே அந்த ஷாப்பரை வந்து நாங்கள் டேமேஜ் பண்ண விரும்பலை.
பிராண்டோட.
பட் ஃபஸ்ட் டைம் இப்படி நடந்திருக்கலாம் மேபி. அந்த ஃபஸ்ட் டைம்லேயே அவங்கள ரொம்ப நம்ம டேமேஜ் பண்ண வேணாம் அப்படின்றதுக்காக அது எந்த பிளாட்ஃபார்ம்ன்றதெல்லாம் நாங்கள் வந்து சொல்ல விரும்பலை. பட் இந்த அளவுக்கு ஒரு ஏமாற்றம் வந்து எங்களுக்கு இது வரைக்கும் நடந்ததுல இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் உங்களுக்கு வந்து அந்த மாதிரி. நான் ஆக்சுவலாக சரி நீங்கள் யாருன்னா கண்டுபிடிப்பீங்க அப்படின்ட்டு தான் இப்படி வச்சாலே நம்ம ஸ்டைலாக பேசலாம் அப்படின்னு பேசிட்டு இருந்தேன். பட் பயப்புல வந்து விழுந்துட்டாரு. அதனால வந்து நீங்கள் வந்து கண்டுபிடிச்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பட் என்னன்னா வந்து ஃபஸ்ட்டு எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்ல முடியாது. இதுக்கு முன்னாடி நிறைய ப்ராடக்ட் வந்து நாங்கள் ஆர்டர் பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் இந்த மாதிரிலாம் எங்களுக்கு வந்ததே இல்லை. அதே கான்ஃபிடென்ஸில் அதே நம்பிக்கையில தான் நம்ம பண்ணலாம், சரி நம்மளுக்கு கண்டிப்பாக ஒழுங்காக வரும் அப்படின்ற நம்பிக்கையில தான் வந்து இதையுமே அதுவும் இவனுக்காக பார்த்து பார்த்து இவன் அப்போவே இவன்கிட்ட சொன்னால் இவன் எப்படியும் முட்டுக்கடி தான் போடுவான், நம்ம வந்து வாங்கி தரணும், ஒரு கூலிங் கிளாஸ் இவனுக்குன்னு வாங்கிக்க மாட்டானே பார்த்து பார்த்து ரிவ்யூலாம் பார்த்துட்டு தான் நான் வந்து ஆர்டரே பண்ணேன். சூப்பர் ஆசம் எக்ஸலண்ட்டுன்ட்டு. பட் கண்ணாடி வந்து
சும்மா பயங்கரமாக இல்லை, சும்மா
ராஜா பகவத் மாதிரி இவங்க வந்து
ஐயோ வண்டி வேறு ஜெர்க் ஆகுது பாருங்கள் எப்படி இருக்கு, சும்மா பயங்கரமாக இல்லை.
இவனை நம்பி நான் உக்காந்தேன், நான் போயிட்டு பரலோகத்தை சேரணும்.
ஏன்னா ஃபங்க்ஷன் போடணுன்னா இப்படி தான் போட்டு அதான் ஏன்னா ஃபங்க்ஷன் பண்ணாலும் இதை போட்டு போனால் அங்கே இருக்கிற எல்லாரும் நம்மள தான் பார்ப்பாங்க. அந்த அளவுக்கு
லெஜெண்ட்டுன்னு வாங்க, அல்ட்ரா லெஜெண்ட்டு. நாங்கள் இந்த கண்ணாடி போட்டு போனோம்னா இப்படி நடக்கும்போது அப்படி ஏய் ஏறுறா இந்த பையன், ஏய் நான் தான் இந்த பையன் அப்படின்னு பார்ப்பாங்க எல்லாரும். அந்த மாதிரி இருக்கு இந்த எப்படின்னா என்ன சொல்றது, நாங்கள் ஏமாந்துட்டோன்றதை நினச்சி வருத்தப்படுறதா இல்லை நம்மளுக்கு இதுதான் கடவுள் கொடுத்துருக்காருன்னு நினச்சி வச்சுக்கிறதா? ஆனால் வச்சுக்கலாம் முடியாது. பட் வந்து அந்த நினைக்கிறாங்க, நீ என்னம்மா நீ வச்சுக்கவும் மாட்டேங்கிற, அந்த பிளாட்ஃபார்ம் நேமையும் சொல்ல மாட்டேற அப்படி இல்லை. மேபி அவங்க ஒரு 100 ப்ராடக்ட் வந்து 100% கரெக்டாக பண்ணிட்டு ஒரு 1% அவங்க மிஸ் பண்ணதுனால நாங்கள் வந்து அவங்க டேமேஜ் பண்ண வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறோம்.
அதுவும் பெரிய பிராண்ட், அது நாங்கள் சொல்லவும் கூடாது.
இப்போ அகெயின் அகெயின் இது மாதிரி இப்போ நாங்கள் ஒரு 4-5 பொருள் பண்ணோம்ப்பா, எங்களுக்கு 4 பொருளுமே இப்படியே வந்துச்சுன்னா, 4 பொருளில் 3 பொருள் வந்து இப்படி தான் எங்களுக்கு டேமேஜாக வந்துச்சுன்னா அப்போ வந்து நாங்கள் கண்டிப்பாக வீடியோவோட ப்ரூஃபோட வந்து நாங்கள் போட்டிருப்போம். அந்த வீடியோ ப்ரூஃப் எல்லாமே வந்து கரெக்டாகவே ஒன்றும் இல்லை. நாங்கள் வந்து கொஞ்சம் வெளியே நின்று பேசிகிட்டு இருக்கிறதுனால டிராஃபிக் ஜாம் ஓவராக இருக்க ஒரே ஹார்னு சவுண்டாக இருக்குது.
ஏன்னா நான் இப்போ நம்ம நிறைய பண்ணுறோம், ஒரு 10 பண்ணுறோம், அதில் 10 பொருள் ஒரு 8 பொருள் நம்ம டிஃபெக்டாக வருதுன்னா கம்பல்சரி அதை ரிப்போர்ட் பண்ணி தான் ஆகணும். அது வீடியோட ப்ரூஃபோட நாங்கள் அந்த நேம் பிளாட்ஃபார்ம் நேமோட சொல்லியிருக்கோம். பட் நம்ம இப்போ 100 பண்ணுறோம், அதில் ஏதாச்சும் 1 2 மிஸ்டேக் பை மிஸ்டேக் வருதுன்னும் போது அந்த பிளாட்ஃபார்ம் நம்ம டேமேஜ் பண்ண வேணாம். இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ நாங்கள் எக்ஸ்சேஞ்ச் போட்டால் அது வந்து வேறு ப்ராடக்ட் வந்துடும். பட் எதுக்கா அப்போ நீ எக்ஸ்சேஞ்ச் போட்டால் தான் வந்துடும், நான் எடுத்துகிட்டு போக வேண்டியதுதானே, அப்படி இல்லை. இந்த மாதிரியும் இருக்குது. நீங்கள் ஒன்றுக்கு ஒரு 10 வாட்டி நல்லா செக் பண்ணிக்கோங்க, ரிவ்யூ பார்த்துக்கோங்க. நாங்களும் அப்படி இல்லை தான் பண்ணோம். மோஸ்ட்லி நான் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் ஒரு பொருள் வந்து ஆர்டர் பண்ண மாட்டேன்.
அதேமாரி நீங்கள் எப்படின்னா ஒரு பாக்ஸ் பிரிக்கும் போது நீங்கள் என்ன ஆர்டர் பண்ணியிருந்தாலும் வீடியோ எடுங்க மெயினாக.
வீடியோ மஸ்ட்டு.
அதான் நம்மளுக்கு வந்து ஒரு ப்ரூஃப். நாங்களே எடுத்து வச்சுருக்கோம்.
நாங்கள் வந்து இந்த வாட்டி வந்து வீடியோ இப்போ எடுக்கலை, இந்த கண்ணாடி வாங்கினதுக்கு வந்து எடுக்கலை. அது என்ன ரீசன்னா வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்தோம், ப்ரூஃப் எல்லாமே இருக்குது. பட் வேண்டாம், நாங்கள் வந்து ஒரு வாட்டி ஏமாந்துட்டோம், சரி நீங்களாம் ஏமாறக்கூடாது, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க அப்படின்றதுக்காக தான் இந்த வந்து வீடியோ. நம்ம ஏமாந்த மாதிரி நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் ஏமாறக்கூடாது அப்படின்றதுக்காக தான். ஏமாந்துடாதீங்க, எல்லாருமே ஏமாற்ற மாட்டாங்க, பட் ஒரு சிலர் இருக்காங்க ஏமாந்துடாதீங்க, பார்த்து கேர்ஃபுல்லாக இருங்க. தென் அவ்வளோதான். இந்த மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷன் நாங்கள் கொடுத்துருக்கோம். நீங்கள் இதை வந்து லைக் பண்ணலாம், ஃபாலோ பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணலாம்.
இந்தா போட்டுக்கிட்டே பேசு.
சரி, ராஜா பகவத் மாதிரி இருக்கேனா மறக்காமல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக்கை தட்டி விட்டுருங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த மாதிரி மோர் வீடியோஸ் பார்க்கணுன்னா எங்களை தொடர்ந்து வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
பாய்.